சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 92,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு 100 ரூபாய் குறைந்து 11,500 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 3 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 173 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,73,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இந்திய பங்குச் சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 207 புள்ளிகள் உயர்ந்து 85,393 புள்ளிகளில் வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையான நிப்டி 75 புள்ளிகள் உயர்ந்து 26,128 புள்ளிகளில் வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 88 ரூபாய் 72 காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 90 காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 48 காசாகவும் உள்ளது.